ஆமா.
இப்போ சூரியன் இருக்குது, சூரியனிலிருந்து எத்தனை கிலோமீட்டர், எத்தனை மைல், எத்தனை லட்சம் கிலோமீட்டர் வந்து அந்த சனி இருக்கோ அதை விட நம்ம அதிகமான தூரத்தில் டாப்பில் போய் நின்னா தான் சனியினுடைய ஆர்பிட்டை நம்மளால் பார்க்க முடியும். அப்போ சூரியனை மையமாக கொண்டு கிரகங்கள் சுற்றி வருகிறது அப்படின்னு ஒரு கோட்பாடு வச்சுக்கிறாங்க. அதான் சயின்ஸினுடைய இது. அதே டைம் சமயத்தில் சயின்ஸ்லேயே இந்த ராசியில் செவ்வாய் இருந்தால் ஏதோ ஒரு மிகப்பெரிய நோய் வரலாம், அல்லது உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய பெரிய நோய் வெளிக்காட்டி தன்னை சரி செஞ்சுக்கலாம். அடுத்து இந்த ராசிகளை குரு இருந்தால் ஏதோ ஒரு அவமானத்தை கொடுக்கும், குடும்பத்தில் வயசானவங்க யாராச்சும் இருந்தால் அவங்க தவறி போகிறதுக்கான கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய காரணத்தை இது சொல்லும்.
ம்.
இந்த ராசியில சனி இருந்தால் பூர்வீக சொத்துக்கள்ல ஒரு பெரிய முடிவுகள் வரும் காட்டும். அப்போ இந்த 6 ராசிகள் தான் வந்து ஆக்டிவேஷன் ஆகுது. மீதி 6 ராசிகள் 4 இட்டு 2 வடை போட்டு கட்டுன்ற மாதிரி இவங்க கட்டி கட்டி கொடுக்குறாங்க.
<laughs>
அதே ஜோசியரை நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கிட்டு அவர் ஆஃபீஸுக்கு போய் பார்த்தீங்கன்னா அவர் உங்களை என்ன ராசின்னு கேட்க மாட்டார்.
ம்.
உங்க பிறந்த தேதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கணிதம் போட்டு கட்டம் கட்டமாக போட்டு பாதசாரங்கள் எடுத்து தான் பேசுறாரு. இந்த ஜோசிக்காரங்களுக்கு இது தெரிந்து கொண்டே தான் ஏமாத்துறாங்க. உங்களுக்கு பலன் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
முக்கியமான நபரை சந்திப்பீர்கள், மதியத்துக்கு மேல் கவனம் தேவை, பிற்பகலில் கவனம் தேவை, சிறந்த நன்னாளாக என்றால் இன்ன நாள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் உருட்டிட்டு இருப்பாங்க. இது வந்து பொதுவான பலன், இதை வச்சு நீங்கள் முடிவெடுக்க முடியாது.
ம். ம்.
இன்னொரு விஷயம், இப்போ கும்பத்துல சனி இருந்தா, கும்பத்துல சுக்கிரன் இருந்தா அவங்க குடும்ப வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்லியாச்சு. இப்போ ஒரு பையனுடைய ஜாதகத்துல 2 திருமணம் இருக்கணும்னு இருக்கு.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராஜநாடி கா பார்த்திபன் சார் அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம திருவருள் டிவிக்கு இன்டர்வியூ கொடுத்து. இப்போ சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க சார்.
ம்
அது வந்து கடந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதி ஆரம்பித்து 137 நாட்கள் சனி வக்ர பெயர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
இந்த சனி வக்ர பெயர்ச்சி அன்னைக்கு யாருக்கெல்லாம் சனியால துன்பம் வருதோ அவங்களுக்கெல்லாம் இந்த 137 நாட்கள் நல்லது நடக்கும் அப்படின்னும், யாருக்கெல்லாம் சனியால நன்மை நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம் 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 ம்
இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னா என்ன சார்?
ம்
இந்த சனி வக்ர பெயர்ச்சியில கிரகங்களுடைய அமைப்பு எப்படி சார் இருக்கும்?
இதை வந்து பொதுவாக ஜோதிட ரீதியான வார்த்தைகளே பேசுவோங்க. வக்ரம்ன்ற வார்த்தை ஜோசியத்தில் இல்லை. அது வந்து சேஷ்ட பலம்னு சொல்கிறாங்க. சேட்டைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஒருத்தர் ஒரு குழந்தை இருக்குது, அது சேட்டை பண்ணுதுன்னா என்னென்னா இயல்புக்கு மாறாக இருக்குது, துடுக்குத்தனமாக இருக்குது, ஒரு இடத்துல நேராக போக வேண்டியது குறுக்குத்தனமாக ஓடிட்டு இருக்கு, குதிச்சுக்கிட்டு இருக்குன்ற மாதிரி அது கிரகங்கள் சேட்டை செய்வது.
ம்.
அப்போ சட்பலத்தில் சேஷ்ட பலம் அப்படின்னு ஒரு பலம் இருக்குது.
ம்.
ஸ்தான பலம்ங்கிறது வந்து இந்த லக்னங்களை வச்சு கணக்கு போடுறது. காலபலம் அப்படிங்கிறது ஒரு ராசியில் எத்தனை எந்த பகுதியில் அந்த கிரகம் இருக்குங்கிறது. சேஷ்ட பலம் அப்படிங்கிறது ஒரு கிரகம் என்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டாக டிஸ்டர்ப் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறது. அப்போ வக்ரம்ங்கிறது வந்து பூமியும் நகர்ந்துக்கிட்டே இருக்குது, மீதி கிரகங்களும் நகர்ந்துகிட்டே இருக்குது. நம்ம சூரியனை மையமாக வச்சு சுற்றிட்டு இருக்கோம்.
சனியும் செவ்வாயும் குருவும் எல்லா கிரகங்களும் சூரியனை மையமாக சுற்றி இருக்கு. நம்மளும் சூரியனை மையமாக சுற்றி இருக்கோம். சில நேரங்களில் நம்ம டேர்ன் ஆகும்பொழுது சில கிரகங்களுடைய டேர்னிங் வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும் இந்த சில நேரத்தில். ஏன்னா நம்மளுடைய பார்வை வந்து ரெண்டு டைப்பாக பார்வை இருக்குது.
ம்.
ஒன்று அறிவியல் ரீதியாக அவங்க பேசுகிறாங்க இல்லைங்களா, சூரியன் தான் மையம், சூரியனை தான் கிரகங்கள் சுற்றி வருது அப்படிங்கிறது ஒருவேளை உண்மையாக இருக்கலாம். அதை யாரும் இது வரைக்கும் நேரில் பார்த்தது கிடையாது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அறிவியல் புத்தகத்தில் தான் இருக்கே தவிர அதை யாரும் நேரில் பார்த்தது கிடையாது.
ம்.
அப்படி நேரில் பார்க்கணும்னா நம்ம எங்கே இருக்கணும் அப்படின்னா, சூரியன் இங்கே இருக்குது, சூரியனை சுற்றி சனி சுற்றி வரதை நம்ம பார்க்கணும்னா சனி இருக்கக்கூடிய தொலைவை விட நம்ம அதிகமான தொலைவு வந்தால் தான் சனியை நம்ம பார்க்க முடியும் இல்லையா?
ம்.
நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமாம் சார். ஆமாம்.
இப்போ சூரியன் இருக்குது, சூரியனிலேருந்து எத்தனை கிலோமீட்டர், எத்தனை மைல், எத்தனை லட்சம் கிலோமீட்டர் வந்து அந்த சனி இருக்கோ அதை விட நம்ம அதிகமான தூரத்தில் டாப்பில் போய் நின்னா தான் சனியினுடைய ஆர்பிட்டை நம்மளால் பார்க்க முடியும். அந்த சனியுடைய ஆர்பிட்டை ரொம்ப நாள் 30 வருஷம் பார்த்தா தான் அது நம்மளை, அந்த சனி நம்மளை தான் 30 வருஷம் சுற்றி வருது. சனி அந்த கிரகத்தை சுற்றி வருது ரொம்ப வருஷம் ஆகுது.
ஆமாம்.
அப்போ அதை நம்ம பார்க்குறதுக்கு அத்தனை வருஷம் அத்தனை உயரத்துலேருந்து பார்த்தா தான் சனியை பார்க்க முடியும். இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா, நம்மளை சனி சுற்றி வருது, அப்போ நம்ம சூரியனை சுற்றி வரோம், சூரியனையும் சனி சுற்றி வருவது போல இருப்பதால் சனி சூரியனை தான் சுற்றுதுன்னு ஒரு அனுமான கணக்கு போடுறோம்.
ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை வந்து நம்ம நேராக பார்க்கல.
ம். ஆமாம்.
அப்போ சயின்ஸ் என்ன செய்யுதுன்னா, நம்மளையும் சனி சுற்றி வரதை பார்க்கணும். பூமியிலேருந்து தான் பார்க்குறோம், நம்ம சூரியன்லேருந்து பார்க்கல. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம சூரியன்லேருந்து பார்க்கல, தூரமானு பொது பார்வையாகவும் பார்க்கல.
ம்.
இப்போ நம்ம ஒரு கிரிக்கெட் கிரவுண்டில் இருக்கிறோம், ஒரு கீப்பர் இருக்காரு, இல்லைன்னா அம்பையர், உள்ள இருக்கக்கூடிய அம்பையர் இருக்காரு, அவர் அவருடைய வியூவில தான் பார்ப்பார்.
ம். ஆமாம்.
அதை பொதுவாக கிரவுண்டுக்கு வெளியே இருந்து ஒருத்தர் பார்ப்பார் இல்லையா, அந்த பார்வை தான் வந்து அந்த ரியாலிட்டியா என்ன நடக்குது. அதனால தான் வந்து ஏதாச்சும் பிரச்சனைனா டிவி போட்டு பாருங்கிறார். அவருக்கு தெரியாது, நான் பார்க்கல, என்னுடைய வியூவில் பார்க்கல அப்படிங்கிறார் இல்லைங்களா?
ம்.
அதுபோல தூரத்திலிருந்து பார்ப்பது ஒரு பொது பார்வை. அந்த பொது பார்வை பேர் ஹீலியோ சென்டரிக்னு சொல்றாங்க. ஹீலியோ சென்டரிக்னா சூரிய மைய கோட்பாடு.
ம். ம்.
அப்ப சூரியனை மையமாக கொண்டு கிரகங்கள் சுற்றி வருகிறது அப்படின்னு ஒரு கோட்பாடு வச்சுக்கிறாங்க. அதான் சயின்ஸினுடைய இது. அதே டைம் சமயத்தில் சயின்ஸ்லயே ஜியோ சென்டரிக் கோட்பாடுன்னு ஒன்று இருக்குது. ஜியோ சென்ட்ரிக்னா புவிமைய கோட்பாடு, அதையும் சயின்ஸே எடுத்துக்குது.
ஆமாம்.
அப்போ ஒரு கிரகங்களை இந்த வானியலை புரிந்து கொள்வதற்கு இரண்டு தத்துவத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது. அப்போ பூமியிலேருந்து பார்க்கறது போல தான் நம்ம பார்க்கணும். ஆனால் அது பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது இங்கே இருந்துச்சுன்னா பூமி இங்கே இருக்கிறதுனால சூரியன்லேருந்து அது இங்கே இருக்கும் அப்படின்னு ஒரு, அப்போ இங்கே இதை எல்லா கணிதங்களும் புவியை சார்ந்து சூரியனை போய் அடைவதால் எதெல்லாம் பூமியையும் சூரியனையும் சேர்த்து சுத்துகிறதோ அதெல்லாம் வந்து வக்ரமாகும்.
ம். ம்.
காரணம் என்னன்னா நம்மளுடைய பார்வை ஒன்று இருக்கு, அது இயல்பான மோசம் ஒன்று இருக்கு. அப்போ ரெண்டையும் பார்க்கும்பொழுது சில கிரகங்கள் நம்மள்கிட்ட இருந்து அப்படியே பின்னால் போகிறது போல தெரியும்.
ம்.
உங்களுக்கு உதாரணமாக சொல்றதா இருந்தால், இப்போ நம்ம அப்படியே ஒரு 120ல 100ல காரில் போயிட்டே இருக்கிறோம். ஒருத்தர் வந்து ஒரு சாதாரண ஒரு கார் இருக்குது, அவர் எப்பயும் போல ஒரு 95லேயே போயிட்டு இருக்காரு கிலோமீட்டர் ஸ்பீடில். நம்ம ஒரு 110 போகும்போது அப்படியே அப்படியே ஃபார்வர்ட் ஆகி போவோம்.
ம்.
ஃபார்வர்ட் ஆகி போகும்போது நம்ம பின்னால் சீட்லேருந்து அந்த காரை பார்த்தோம்னா அந்த கார் ரிவர்ஸில் போகிற மாதிரி தெரியும்.
ஆமாம்.
சில நேரத்தில் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருப்போம், உட்காந்துருக்கும் போது தூங்கிட்டே இருப்போம்.
ம்.
திடீர்னு நம்ம பஸ் ரிவர்ஸ் போகிற மாதிரி தெரியும், நம்ம பஸ் மட்டும் நிற்கும், பின்னால் பக்கத்து பஸ் தான் மூவ் ஆகிட்டு இருக்கும்.
ஆமாம் சார்.
அப்போ நம்ம பஸ் நகர்ந்த மாதிரி ஒரு ஃபீல் திடீர்னு வந்துச்சு பார்ப்போம்.
ம்.
வீட்டில் யாராச்சும் வெளியே போயிருப்பாங்க, பாத்ரூம் போயிருப்பாங்க, இல்லைன்னா டீ சாப்பிட போயிருப்பாங்க. நம்ம படுத்திருப்போம், திடீர்னு பஸ் பின்னால அந்த பக்கத்து பஸ்காரன் எடுப்பான், ஏதோ நம்ம பஸ் மூவ் ஆயிட்ட மாதிரி பயந்து பதத்தி இது அந்த பஸ் மூவ் ஆயிடும். இது என்னன்னா பார்வை கோணம்.
ம்.
அதுபோல பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது வருடத்திற்கு பாதி நாள், அதாவது சூரியனுடைய மையத்திலிருந்து தான் பிரிக்கணும். அப்ப சூரியனிலிருந்து 5, 6, 7, 8, 9வது ராசிகளில் வெளிவட்ட கிரகங்களான செவ்வாயோ குருவோ சனியோ போச்சுன்னா அது வக்ர நிலை அடையும். அப்போ பூமியிலிருந்து பார்க்கும்போது அது பின்னால வர மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும். அது பேர் வக்ரம்னு சொல்றாங்க. இது வந்து என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, பின்னால வர்றதுனால அப்படியே பலன்கள் ரிவர்ஸ் ஆகும்னு சொல்லி ஜோசியக்காரங்க நம்புறாங்க.
ம். ம்.
அப்ப உச்சமான சனி வக்ரமாச்சுன்னா நீச பலனையும், நீசமான சனி வக்ரமாச்சுன்னா உச்ச பலனையும், கெடுபலன் செய்யக்கூடிய மறைவு உச்சானம் அடைஞ்ச பாவ லக்ன பாவியாகிய சனி வக்ரம், லக்ன பாவியாகிய ஏதோ ஒரு கிரகம் வக்ரமாச்சுன்னா அது லக்ன சுபராகவும், லக்ன சுபராகிய ஏதோ ஒரு கிரகம் வக்ரமாச்சுன்னா அது பாவ செயலை செய்யும்ன்ற மாதிரி ஜோசியர்கள் நம்புறாங்க.
ம்.
இது அவங்க வந்து ஒரு விஷயத்தை சரியாக தீர்க்கமாக புரியாததால் சொல்லக்கூடிய வார்த்தைகள்.
ம்.
எனவே இந்த கிரகம் அப்படியே ரிவர்ஸ் ஆகும் உல்டாவாகலாம் எதுவும் கொடுக்காது. என்ன கொடுக்கும் அப்படின்னா, இப்போ நான் வந்துருக்கிறேன், இப்போ என்னை வந்து ஒரு திண்டுக்கல் மாவட்டத்துக்கு ஏதோ ஒரு பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. அப்போ நான் வந்து ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். அந்த வேலை செஞ்சதுக்கு அப்புறமா இன்னொரு இப்போ பக்கத்து மாவட்டம் மதுரை மாவட்டத்துக்கு என்னை மாற்றிட்டாங்க.
ம்.
அப்போ நான் என்ன செய்வேன், அந்த வேலையை விட்டுட்டு நான் அந்த வேலைக்கு போயிடுவீங்க.
இன்னொரு வேலைக்கு மாறணும்.
அப்போ திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர் ஒரு வாரம் வந்துட்டு ஒரு புது ஒருத்தர் வந்துட்டு அவர் வெளியே போயிடுறாரு, நீங்களே இதையும் பார்த்துக்குங்கன்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னா, நான் அந்த விட்டுட்டு போன வேலை இருக்கு இல்லையா, இந்த விட்டு போன வேலைகளை என்ன செஞ்சேன்னா நான் செஞ்சு முடிப்பேன்.
ம். ரெண்டையுமே சேர்த்து பார்க்கணும். ஆமா,
நான் புது ஆர்டர் எடுக்கிறோன்னு விட்டு போன.
செஞ்சு முடிக்கணும்.
அப்போ என்னன்னா, சனி இப்போ கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போச்சு, கும்பராசியிலேருந்து திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர் மதுரை மாவட்ட கலெக்டர் மாதிரி போச்சு.
ம்.
ஆனால் அங்கே மதுரை மாவட்டத்துக்கு போனதுக்கு அப்புறமா என்ன ஆயிருக்குன்னா ரிவர்ஸ் ஆகி திண்டுக்கல் மாவட்டம் கவனிக்கலாம் அப்படிங்கக்கூடிய அந்த அந்த ஆர்டரை எடுத்துருக்கு கையில்.
ரெண்டுமே பார்க்குற மாதிரி இப்ப.
ரெண்டுமே பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ என்னன்னா ரெண்டுமே பார்க்கறதுனால இப்போ திண்டுக்கல்ல புதுசாக எந்த ப்ராஜெக்டும் ஆரம்பிக்காதது, ஆல்ரெடி இது பண்ணிக்கிட்டு இருந்துச்சுல ப்ராஜெக்ட், அதை எல்லாத்தையும் முடிக்கும்.
ம்.
அப்போ 2023-24 யாருக்கெல்லாம் இது வந்து ராசி ரீதியாக பிரித்து பேசக்கூடாது. நிறைய பேர் வந்து மேசராசி நேயர்களே ரிஷபராசி நேயர்களே உருட்டுறாங்க, அப்படிலாம் செய்யக்கூடாது.
ம்.
ஏன்னா ராசிகளுக்கு நம்ம கிரக பயிற்சியை பார்க்கக்கூடாது, லக்னத்துக்கும் கிரக பயிற்சி பார்க்கக்கூடாது. கிரக பயிற்சிகள் என்பது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்க்கணும், சரிங்களா? அப்போ போன ஒரு 2023-24 சனி அங்கே கும்பராசியில் இருந்தது. அந்த சனி இப்போ மீனராசிக்கு போயிட்டு வக்ரமாகும் போது இந்த 2 வருஷங்களாக, குறிப்பாக இந்த 2023 பாதியிலேருந்து 25 24 எண்டு வரைக்கும் எதெல்லாம் ஆரம்பிச்சு நிறைய பேருக்கு அப்படியே முக்கால்வாசி போய் முடிஞ்சு ஐயோ என்னடா இப்படி நின்று போச்சுன்னு நினைச்சாங்களோ அது எல்லாத்தையும் இப்போ வரக்கூடிய சனி நல்லது செய்யும்.
ம்.
அப்போ பெண்டிங்கில் விட்ட எல்லா விஷயங்களும் முடியும், ஓகேங்களா? அப்போ 23 24 யாருக்கெல்லாம் ஆரம்பித்த விஷயங்கள் நிறைவு பெறாமல் இருக்கோ அதெல்லாம் நிறைவு பெறும். இன்னொரு விஷயம், மீனத்துக்கு போன சனி வக்ரமாகி நிற்கிது, அது பின்னால் இருப்பது போல் செயல்படும்.
ம்.
அப்போ கும்பராசியில் இருக்கும்போது செயல்படுன்றப்ப கும்பராசியில் ஆல்ரெடி அங்கே ராகு இருக்கு.
அப்போ ராகு ஏற்கனவே அங்கே ராகு சனிதான், சனியும் குருவும் கோச்சாரத்தில் நன்மையை செய்யும், ராகுவும் கேதுவும் கோச்சாரத்தில் தீமையை செய்யும்.
ஆமா. தீமையை செய்யும்.
அப்போ ராகு கேது ஆல்ரெடி அங்கே கும்பராசியில் உட்காந்து கும்முக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அங்கே கும்பராசியை கெடுக்கும். கும்பராசினா கும்பராசி காரங்கள் இல்லை, கும்பராசிங்கிற கூடிய அந்த பகுதியை கெடுக்கும். அந்த பகுதியில் யார் யார் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்கள் அடிவாங்கும்.
ம்.
கும்பராசி அதுக்கு 5ஆம் ராசியான மிதுன ராசி, அதுக்கு 7ஆம் ராசியான சிம்ம ராசி, அதுக்கு 9ஆம் ராசியான துலா ராசியை கெடுத்து கொண்டிருக்கிறது ராகு.
ம்.
அப்போ சனி வக்ரமான சனி என்ன செய்யும்னா அந்த கெடுதலை கொஞ்சம் குறைக்கும்.
ம்.
ஓகேங்களா? இப்போ அந்த கெடுதலை அப்போ ராகு அங்கே கெடுத்துக்கிட்டு இருக்கிறது இந்த சனி போய் கொஞ்சம் கொஞ்சம் கெடுக்கும்.
குறைக்கும்.
இன்னொரு விஷயம், எப்பயுமே ஒரு கோச்சாரத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்தால், ராகு போகிற இடத்துக்கே சனி வந்தாலோ அல்லது ராகு போகிற இடத்துக்கு 1, 5, 9 சனி வந்தாலோ சனியும் ராகுவும் சேர்ந்து ஒரு விஷயத்தை இயக்குவதாக பொருள்.
ம். ம்.
எப்பயுமே சனியும் ராகுவுமோ அல்லது சனியும் கேதுவுமோ சேர்ந்து ஒரு காலகட்டத்தில் சேர்ந்துச்சுன்னா நிறைய முடிவு பெறாத கேசுகள் முடிவுக்கு வரும்.
நல்லதா இல்ல தீமையா சார்?
நல்லதாங்க, நல்லது.
நல்லது.
இப்போ வந்து ஒரு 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 கப்புளுக்கு வந்து டிவோர்ஸ் கேஸு 7 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைச்சா நல்லது தானே?
ஆமா. ஆமா சார்.
நான் சொல்கிறது அவங்கள பொறுத்தவரை நல்லது தானே.
ஆமா.
நம்மளுக்கு வேணா பாவம் புரிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து அடிக்கடி சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு, கோர்ட்டு கேஸுன்னு. அவங்களுக்கு கோர்ட்டு கேஸ் முடிஞ்சால் நல்லது தானே?
ம்.
முடிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவன் பேசுகிறான், பேசாமல் போகிறான். ஒரு கம்பெனியில் ஒரு எம்ப்ளாயி இருக்கிறாரு. அந்த எம்ப்ளாயி வந்து ஏதோ ஒரு போராட்டத்துலேயே அதில் மாட்டிக்கிறாரு. மாட்டிட்டு அவர் வந்து டிஸ்மிசல் போட்டாங்க. கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. 8 வருஷமாக கேஸ் நடக்குது. இவனுக்கு சோத்துக்கே வழி இல்லை. அப்போ திடீர்னு இவனுக்கு வந்து ஒரு ஒரு செட்டில்மெண்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவன் வேலைக்கு போகிறானோ போகலையோ, இவனுக்கு இந்த அரியரை கொடுத்துட்டு இவனுக்கு வேலையை கூட தூக்கின்னு சொல்லி அவனுக்கு ஒரு 20 லட்ச ரூபா கையில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது அவனுக்கு நல்லது தானே?
ம். ம்.
இந்த மாதிரி நல்லது. அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு விஷயம் கட்டாகும், ஒரு பெரிய விஷயம் ஆக்டிவேட் ஆகும். அப்போ உறவுகள் கட்டாகும், இல்லைன்னா தொடர்ந்து செய்யக்கூடிய வேலை கட்டாகும், அல்லது தொடர்ந்து இருக்கக்கூடிய உறவு கட்டாகும், அல்லது தொடர்ந்து இருக்கக்கூடிய லேண்டு சம்பந்தமான விஷயங்கள் கட்டாகும். ஆனால் அது வழியாக வரக்கூடிய ஏதோ ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் நடக்கும். அப்போ சனி ராகோ சனிக்கு ஏதோ செஞ்சுன்னா நம்ம எதிர்பார்த்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏதோ ஒண்ணுங்க, நல்லதோ கெட்டதோ முடிச்சு விட்டுறணும் இல்லையா? அந்த இடத்துல சோழி முடிஞ்சுச்சு, இனிமேல் அதை பற்றி சிந்தனை இல்லை.
ஆமா. ம்.
அதை கோர்ட்டில் கேஸ் நடந்துச்சு, எனக்கோ அவனுக்கோ முடிஞ்சிருச்சு. இப்போ எனக்கு இவ்வளோ அவனுக்கு இவ்வளோன்னு தீர்மானம் ஆகிப்போச்சு, இனிமேல் அதை பற்றி நான் வருத்தப்படவோ கவலைப்படவோ இதை பற்றி யோசிக்கவோ தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வந்து இந்த சனி ராகும் விடும்.
தேவையில்ல. ம்.
அப்போ இது நல்லதா கெட்டதானா பிரிவுகளோ இழப்புகளோ நடக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த இழப்புகளோ பிரிவுகளோ மிகப்பெரிய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை மறுமலர்ச்சி ஏற்படுத்தும்.
ம்.
எத்தனை நாள் தான் இதுக்கு பின்னாலே அலையிறது, சாகர் வரைக்கும் அதுக்கு பின்னால் அலையிறதுன்னு புலம்பிட்டே இருக்காங்களா, சோழியை முடிச்சிடும்.
ஆமா.
அது நெகட்டிவாக கூட போகுது, தூக்கி போட்டு அடுத்த வேலைக்கு இவங்க போயிடுவாங்க அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த சனி ராகும் சேரும்பொழுது நடக்கும்.
ம். போக ஆரம்பிச்சிருவாங்க.
அப்போ பெரும்பாலானோருக்கு இந்த போன வருஷம் விட்டு போன விஷயங்கள், அதுக்கப்புறமா ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் முடிவுக்கு வரும்.
ம்.
இது எத்தனை நாள் சனி வக்ரம் இருக்கும் அப்படின்னா 137 நாள்னு சொல்லிட்டீங்க. பொதுவாக நம்ம பேசுறதா இருந்தால் 5 மாசம்னு வச்சுக்கலாம்.
5 மாதம்.
5 மாதம் ஓகேங்களா?
ம்.
குருவும் சரி சனியும் சரி ஒரு தோராயமாக 5 மாதம். 5 மாதத்துக்கு கொஞ்சம் கூட குறைய இருக்கும். அது வந்து சூரியனுடைய வேகம், அந்த ராசியினுடைய ராசி மானம்னு சொல்லுவாங்க. எல்லா ராசிகளையும் சூரியன் ஒரே வேகத்தில் சுற்றுறது இல்லை.
அப்புறம் ராசி மானம், அந்த சனி எந்த ராசியில இருக்கு, அந்த சனியும் எவ்வளோ ஸ்பீடாக மூவ் ஆகிட்டு இருக்கு.
ஆமா.
இப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு போய் கடகத்துலேருந்து திருப்பி மிதுனத்துக்கு வந்து அது 6 மாசத்துலேயே ஒரு ராசி விட்டு கடந்து போயிருது. அப்போ குரு ஒரு வருஷம் இருக்கணும் எப்பயுமே ஒரு ராசியில. இப்போ பார்த்தீங்கன்னா 6 மாசத்துல ஒரு ராசி விட்டு போயிருது. அப்புறம் அந்த கிரகத்தினுடைய அந்த கார்னர் ஸ்பீடு இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி அதை 130 நாளா, 120 நாளா, 110 நாளான்றது முடிவுக்கு வரும்.
ம்.
சரிங்களா? அப்போ இந்த சனி கோச்சாரத்தில் வக்ரமாகும் பொழுது வக்ர பலனை செய்யும்.
ம்.
வக்ர பலனா இவங்க வக்ரம்னா நெகட்டிவ் பலன் இல்லை, அது விட்டு போன பணிகளை செய்யும்.
ம்.
அப்போ இப்போ ஆக்டிவேஷன் ஆக போகிறது இந்த சனி வந்து மீனத்திலேருந்து கும்பத்துக்கு இறங்குது. அப்போ கும்பத்திலிருந்து 3ஆம் ராசியான மேசம், 5ஆம் ராசியான மிதுனம், 7ஆம் ராசியான சிம்மம், 9ஆம் ராசியான துலாம், 11ஆம் ராசியான தனுசு, இந்த 6 ராசிகளும் இயக்கப்படும்.
ம். ம்.
இந்த 6 ராசிக்காரங்கள்னு சொல்லாதீங்க, இந்த 6 ராசி.
ராசிகள்.
இந்த ராசிகளுக்குள்ள உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ராசிகள்ல என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்களை பார்த்தா அந்தந்த கிரகங்கள், இப்போ ஏன் ஜாதகத்தை எடுக்கிறோம், கும்பராசியில ஆல்ரெடி சூரியனே இருக்குன்னு வைங்களேன். அப்ப சூரியன் இத்தனை நாள் ராகுவால் பாதிக்கப்பட்டது, இப்ப சனியும் சேர்ந்து அதை நன்மை செய்யலாம். ரொம்ப நாள் முடிவடையாத, ரொம்ப நாள் பிளான் பண்ண தொழில்களை நான் ஆரம்பிப்பேன்.
ம்.
எனக்கு ஏதோ ஒரு பொறுப்புகள் கிடைக்கலாம், அல்லது ஒரு பொறுப்பு கட்டாயிட்டு புதிய பொறுப்புகளுக்கு போகலாம், அல்லது ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம். வீட்டில் ரொம்ப நாள் இழுத்த குடும்ப பிரச்சனை, அதாவது குழந்தை பிறப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் என்னுடைய குடும்பத்தில் முடிவுக்கு வரலாம்.
ம்.
இது கும்பத்தில் இருந்தாலும், மேசத்தில் இருந்தாலும், மிதுனத்தில் இருந்தாலும், சிம்மத்தில் இருந்தாலும், துலாத்தில் இருந்தாலும், தனுசுல இருந்தாலும் நடக்கும். அதே ராசியிலே வந்து சந்திரன் இருக்குன்னா அதை ராசின்னு சொல்லுவாங்க. அப்போ கும்பராசிக்காரங்க, மேச ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, துலா ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு விதமான மனக்குழப்பங்கள் இந்த ஒரு 1.75 வருஷத்துக்கு இருக்க தான் போகுது.
ஆ.
ராகு அங்கிருந்து கொஞ்சம் கோக்மாக் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஆனால் இப்போ சனி வந்ததுனால கொஞ்சம் நிம்மதியை கொடுக்கும்.
ம்.
அப்போ ரொம்ப நாள் பயணங்கள் போகலான் இருந்தவங்க, ஃபாரினுக்கு போகலான் இருந்தவங்க, அப்புறமா வந்து நிறைய பேர் வந்து இந்த பிஆர் பெர்மனன்ட் ரெசிடென்ஸுக்காக பிளான் பண்ணவங்க, இது உங்களுக்குலாம் நல்லது நடக்கும்.
ம்.
ரொம்ப நாள் கட்ட வேண்டிய வீடு, வாகனங்கள் புதுசாக வாங்குறது, பழைய வாகனங்களை கொடுத்துட்டு வாங்குறது, இல்லைன்னா செகண்ட்ஸ் வாங்க, ஏதோ வாகன யோகங்கள் இதெல்லாம் கிடைக்கும். கொஞ்சம் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு பிரச்சனைகள் வரலாம்.
ம்.
அம்மாவுக்கு ஏதோ ஒரு தீராத பிரச்சனைகளை கொடுக்கலாம். மனத அளவில் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவாங்க, ஆனால் அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆயிடுவாங்க.
ம்.
நான் சொன்ன அந்த 6 ராசிகளில் புதன் இருந்தால் ஏதோ சொத்து வாங்க போகிறாங்கன்னு அர்த்தம். கல்வி சம்பந்தமான, காதல் சம்பந்தமான பிரச்சனைகள் பிரச்சனையாகி ஒரு முடிவுக்கு வரும்.
ம்.
நான் சொன்ன அந்த 6 ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் ஏதோ ஒரு பண விஷயங்கள் ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பணம் செட்டில் ஆக போது கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் வரும்.
பிரச்சனை வரும்.
ஏதோ ஒரு இடத்துல பணத்தை கொடுத்தது மாட்டிக்க போறாரு, அதனால பணத்தை இந்த ஒரு 1.5-2 வருஷம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இந்த ராசிகளில் செவ்வாய் இருந்தால் ஏதோ ஒரு மிகப்பெரிய நோய் வரலாம், அல்லது உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய பெரிய நோய் வெளிக்காட்டி தன்னை சரி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி பெண்களாக இருந்தால் அந்த இடத்துல கணவனுக்கும் அவங்களுக்கும் முரண்பாடுகள் ஏற்படலாம்.
ம்.
கணவனுக்கும் அவங்களுக்கு ரொம்ப பெரிய அளவோட சிக்கலை ஏற்படுத்தி ஆனால் சரி பண்ணிக்குவோம்.
ம்.
அடுத்து இந்த ராசிகளை குரு இருந்தால் ஏதோ ஒரு அவமானத்தை கொடுக்கும். குடும்பத்தில் வயசானவங்க யாராச்சும் இருந்தால் அவங்க தவறி போகிறதுக்கான கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய காரணத்தை இது சொல்லுவோம்.
ம்.
இந்த ராசியில சனி இருந்தால் பூர்வீக சொத்துக்களில் ஒரு பெரிய முடிவுகள் வரும் காட்டும். அப்போ இந்த 6 ராசிகள் தான் வந்து ஆக்டிவேஷன் ஆக போகுது. மீதி 6 ராசிகள் 5 மாதம் சனி அங்கே இருந்தாலும் கூட அந்த ராசிகளை இயக்காது.
அப்புறமா வந்து அந்த 5 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் சனி வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் சனி அங்கே போய் திருப்பி நான் சொன்ன அந்த கிரகங்கள் எல்லாம் அந்த ராசியில போட்டு பார்த்தீங்கன்னா அந்த ராசியில் இயங்க ஆரம்பிக்கும்.
ஆனா சொல்றவங்க எல்லாருமே 12 ராசிக்கும் சேர்த்தே ஒரு ஒரு ராசிக்கான பலன்களையும் சொல்றாங்க சார். இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்றது ஒரு ஒரு ராசிக்குமே இருக்கிற பொதுவான பலன்களை சொல்றாங்க.
இல்லைங்க, அதாவதுங்க இப்போ ஒரு ஜோசிக்காரர் இருக்கார். அந்த ஜோசிக்காரர் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக ராக்கெட் விடுற மாதிரி ஜோசியத்தை பற்றி பேசுகிறார் அவருடைய சேனலில். ஓகேங்களா? அப்படியே ராக்கெட்டை எந்த பக்கம் சுவிட்ச் அமுக்கணும், எத்தனை டிகிரி திரும்புன்ற ராக்கெட்டை விட பெரிய இன்ஜினியரிங் பேசுகிறாரு. அதே ஜோசிக்காரர் ஒரு டிவியில் உட்காந்து ராசி பலன் பேசுகிறாரு. ஓகேங்களா? ராசி பலன் என்பது ஒரே ஒரு கிரகத்தை வைத்து கொண்டு சொல்வது. இப்போ ஏன் ஜாதகத்தில் தனுசு ராசியில் சந்திரன் இருந்துச்சுன்னா நீங்கள் தனுசு ராசிக்காரரு, தனுசு ராசி நேயர்களே நீங்கள் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும், போன காரியங்கள் உருப்படும், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா சொல்கிறாங்க இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ தனுசு ராசியில் சந்திரன் இருக்கிறதா.
ம்.
அதே ஜோசிக்காரரு வேற ஒரு சேனலில் பேசுகிறப்ப ஒரு கிரகத்தை வைத்து எப்படி முடிவெடுப்பீர்கள்? தசாபுத்தி பார்க்க வேண்டும், லக்னம் பார்க்க வேண்டும், லக்னம் என்ற நட்சத்திரம் பார்க்க வேண்டும், நட்சத்திர உப நட்சத்திரம் பார்க்க வேண்டும், ஒவ்வொரு கிரகங்களும் பார்க்கணும். பாதகாதிபதி என்ன ஆனார், மாரகாதிபதி என்ன ஆனார், லக்னாதிபதி என்ன ஆனார், தனஸ்தானாதிபதி என்ன ஆனார், வீரியாதிபதி என்ன ஆனார், இதெல்லாம் பார்க்கணும். 12 பாவங்களையும் பார்க்கணும். அப்புறமா 2 கிரகங்களுக்கான பகைகள் பார்க்கணும். இந்த கிரகம் எந்த பாவ ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, அந்த பாவ ஆதிபத்தியத்துக்கு இவர் யாரு, எதிரியா பகையா நட்பா, அவர் யாரை பார்க்குறாரு, திக்கு பலம் திருக்கு பலம்லாம் பார்க்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்றாரு இல்லையா?
ம்.
அவரே வந்து ராசி பலனுக்கு பலன் சொல்றாருன்னு என்ன அர்த்தம்?
எது சார் அப்ப உண்மை? இது உண்மையா அது உண்மையா? அது தெரியல.
அது என்னன்னா உண்மை தெரியலலாம் இல்லை, எது உண்மைனா அவர் டைரக்டா அவர் பேசுறது தான் உண்மை. லாஜிக்கலா பேசக்கூடிய அந்த ராக்கெட் இன்ஜினியரிங் சொல்றாரு, இதுதான் உண்மை.
ஆமா. ம்.
பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு சேனல்ல வந்து உங்களை உட்கார வச்சு பேச, இப்போ நீங்க ஜோசியர்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உங்களை வச்சு எத்தனை வருஷம் நான் பேச முடியும்? புதுசு புதுசாலாம் பேச முடியாது, தீர்ந்து போயிடும், அவ்வளோதான்.
இருக்கிற ஒரே விஷயத்தை தான் பேச முடியும். ஆமா.
இப்போ டாக்டரை வச்சு நீங்கள் எவ்வளோ நேரம் பேசிட முடியும் மக்களுக்கு புரியுற மாதிரி? நீங்கள் டாக்டர்கிட்ட போய் மெடிக்கலாக பேசுறதா இருந்தால் நிறைய பேசலாம், புக்கை வச்சு பக்கம் பக்கமாக பேசலாம். மக்களுக்கு புரியக்கூடிய வேலை, ஒரு டாக்டர் இருக்காரு, டாக்டர் பொதுமக்கள்கிட்ட பேசினா அவர் என்ன பேச முடியும் இல்லைங்களா?
ம்.
ஒரு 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 டெய்லி ஒரு ப்ரோக்ராம் போட்டால் கூட ஒரு ஒரு வருஷம் ஓட்டலாம், அதுக்கப்புறம் ஓட்ட முடியாது.
ஓட்ட முடியாது.
அப்போ என்ன செய்யறாங்கன்னா இவங்க 12 ராசிகளை கையில் வச்சுக்கிட்டு வாழ்க்கை ஃபுல்லாக ஓட்டுறாங்க. ஓகேங்களா? அப்போ 12 ராசி தனித்தனியாக வேணா போய் பாருங்களேன், எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும். சரி, 2 கெட்டது 4 நல்லதுன்ற மாதிரி இந்த இட்லி 2 2 4 இட்லி 2 வடை போட்டு கட்டுன்ற மாதிரி இவங்க கட்டி கட்டி கொடுக்குறாங்க.
<laughs>
மக்கள் அதை பார்த்துட்டு பார்த்துட்டு குழப்பிக்கிறாங்க. ஆனால் அதே ஜோசியரை நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கிட்டு அவர் ஆஃபீஸுக்கு போய் பார்த்தீங்கன்னா அவர் உங்களை என்ன ராசின்னு கேட்க மாட்டார்.
ம்.
அவங்க பிறந்த தேதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கணிதம் போட்டு கட்ட கட்டமாக போட்டு பாதசாரங்கள் எடுத்து தான் பேசுறது. அப்போ பாதசாரங்களை வைத்து சொல்வது தான் சரியானது. இந்த ஜோசிக்காரங்களுக்கு இது தெரிந்து கொண்டே தான் ஏமாத்துறாங்க. நான் சொல்றது புரிஞ்சுட்டீங்களா?
ம். ம்.
தெரிஞ்சுக்கிட்டே தான் ஏமாத்துறாங்க மக்களுக்கு. இது வந்து லாஜிக் இல்லாததுன்னு தெரியும் அவங்களுக்கு. இருந்தாலும் மக்கள்கிட்ட பேசணும் இல்லையா? அப்போ பேசுறதுக்காக ஏதாச்சும் கண்டென்ட் எடுத்துட்டு இப்போ நிறைய என்னுடைய நான் சேனலுக்கு நிறைய சேனலுக்கு போகிறப்ப எனக்கு எடுத்தோடனே ராசி பலன் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. ராசி பலன் என்பது ஜோசியம் தெரியாதவர்கள் பேசுவது, அல்லது ஜோசியத்தை வைத்து மக்களை ஈர்க்கக்கூடிய சிந்தனைகள் இருக்கவங்க பேசுறது. உண்மையான ஜோசியத்தை நேசிக்கிறாங்கன்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, மேக்சிமம் ராசி பலனை சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
ஸோ நேசிக்கிறவங்க, ஜோசியத்தை உளமாற நேசிக்கிறவங்க, அதை ஒரு உயிராக நினைக்கிறவங்க, இது தப்புங்க வேணாங்க. அதை எப்படி ஒரு ராசியை வச்சுட்டு ஒருத்தனுக்கு பலன் சொல்ல முடியும்?
ஆமா.
மகர ராசிக்காரன் எல்லாரும் ஒரே மாதிரி எப்படி இருக்க முடியும்?
இல்லைங்களா? அல்லது கும்பராசிக்காரன் எல்லாரும் எப்படி ஒரே மாதிரி இருக்க முடியும்? கும்பராசிக்காரன்லாம் வீணா போக போறாங்கன்னு சொல்றாங்க. கும்பராசியில் எத்தனை மல்டி மில்லியனர் இருப்பாங்க, எத்தனை இண்டஸ்ட்ரியஸ் இருப்பாங்க இல்லைங்களா?
ம். இருப்பாங்க.
எத்தனை பிச்சைக்காரன் இருப்பான் இல்லைங்களா? அவ பொதுவாக சொல்ல முடியாது.
இருப்பாங்க.
ஒவ்வொரு ஜாதகமும் யூனிக்கானது. அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா, உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய ராசிகளில் என்ன கிரகம் இருக்கிறதோ அதுதான் நடக்கும், சரிங்களா?
ம்.
அப்ப இந்த மொத்தம் 9 கிரகங்களும் உங்க ஜாதகத்தினுடைய இயக்கம். அப்போ ஒரு டைம் பார்க்கணும்னா மொத்தம் 3 முள்ளையும் வச்சு தான் உங்களால் டைம் சொல்ல முடியும். ஒரே ஒரு முள்ளு மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கு, தொங்கி ஆடிக்கிட்டு இருக்குன்னா அதை வச்சு உங்களால் டைம் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அப்படி சொல்றதா இருந்தால் உங்களை நான் ஏமாத்துறேன்னு அர்த்தம் இல்லைங்களா?
ம்.
அப்போ ராசி பலன் என்பதோ, லக்கண பலன் என்பதோ, நட்சத்திர பலன் என்பதோ பொது பலன். மேசராசி நேயர்களே, நீங்கள் இந்த குணத்தோடு இருப்பீங்க. ஏன்னா சந்திரன்கிறது சிந்தனை.
ஆமா.
அப்போ சந்திரன் மேசத்துல இருந்தால் தான் அவர் மேசராசிக்காரர். அப்போ மேசராசிக்காரர்களே நீங்கள் இந்த சிந்தனையோடு இருப்பீர்கள்னு சொல்லலாம். அது வந்து வருஷ வருஷம்லாம் மாறாது. மேசராசியினுடைய குணங்கள் எப்பயும் ஒண்ணுதான் இல்லைங்களா?
குணங்கள்.
அப்போ திருநெல்வேலிக்காரர்களே நீங்கள் இப்படி இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டோம்னா 2025 திருநெல்வேலிக்காரங்க வேற மாதிரி இருப்பாங்கன்னு பலன் சொன்னா என்ன அர்த்தம்?
ம். இல்ல.
சொல்ல முடியாது இல்லைங்களா?
முடியாது.
அப்போ 2025லயும் சரி 2040லயும் சரி திருநெல்வேலிக்காரங்களும் அப்படித்தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி மேச ராசியில் கிரகங்கள் இருந்தால் அது இப்படி இயங்கும்.
ம்.
ஆனால் இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய கிரகத்தை வேற கிரகங்கள் இயக்குனா, ஒருவேளை சந்திரனை மட்டும் நம்ம பேசுறதா இருந்தால் சந்திரனை இயக்குனா மனதளவுல மட்டும் மாற்றங்கள் வருமே தவிர, இப்ப சந்திரன்றது என்னுடைய குடும்ப வாழ்க்கை குறிப்பிடலை, புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம்.
என்னுடைய ஜாதகத்துல கூடிய சந்திரன் தான் என்னுடைய ராசின்னு சொல்றாங்க.
ஆமா. ம்.
அப்ப என்னுடைய சந்திரன் என்னோட குடும்ப வாழ்க்கை குறிப்பிடலை, சந்திரன் என்பது எனது பொருளாதார வாழ்க்கை குறிப்பிடலை, சந்திரன் என்பது என்னோட உடல் நலத்தை குறிப்பிடலை. அப்ப எப்படி எல்லா லைஃபையும் ஒரே கட்டத்துக்குள்ள சொல்ல முடியாது. அப்ப என்ன செய்யணும்னா ப்ராப்பரா எல்லா கிரகத்தையும் நீங்கள் செக் பண்ணணும். அப்போ பொதுவான ராசி பலன் என்பது உங்களை மயக்கிறதுக்காக சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் தானே தவிர அதில் மயங்க தேவையில்லை.
ம்.
ஒருவேளை சும்மா ஜாலியாக கேட்டு போகலாம்ல, தப்பு இல்லைல்ல.
ஆமா.
நம்ம ஒன்றும் அதுக்கு காசு கொடுக்கல, அவர் நம்ம ஒன்றும் அதை வச்சு நம்ம முடிவெடுக்க போகிறதில்ல.
ம். ஏன்னா நமக்கே ஒரு கியூரியாசிட்டி வரும். இப்போ நம்மலாம் பார்த்துருப்போம், கேலண்டர் எடுத்து இன்னைக்கு நல்லா இருக்கா, நல்லா போட்டிருக்காங்களா அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷம், ஒரு சந்தோஷம் அவ்வளவுதான்.
ஆமாம் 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 ஆமாம், அவ்வளோதான். ஒரு ஹாப்பி, அவ்வளோதான். ஒரு அற்ப சந்தோஷம் சொல்கிறோம், அற்ப சந்தோஷம் மாதிரி ஜாலியாக பார்த்துட்டு போகலாம்.
<laughs> ம்.
அதை வச்சு நீங்கள் டிசிஷன் எடுக்க முடியாது, எடுக்கவும் தேவையில்லை. ஏன்னா டிசிஷன் எடுக்கிற மாதிரி அவங்களும் என்ன செய்ய மாட்டாங்க, உங்களுக்கு பலன் சொல்ல மாட்டாங்க.
ம். சொல்ல மாட்டாங்க.
முக்கியமான நபரை சந்திப்பீர்கள், மதியத்துக்கு மேல் கவனம் தேவை, பிற்பகலில் கவனம் தேவை, சிறந்த நன்னாளாக என்றால் இன்ன நாள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து பொதுவான பலன், இதை வச்சு நீங்கள் முடிவெடுக்க முடியாது.
ம்.
எனவே ஒரு ஜாதகத்தை பார்க்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய பயிற்சி கூட இப்போ நம்ம சனிக்கு தான் பேசியிருக்கிறோம். அடுத்து ராகு இருக்குது, கேது இருக்குது, குரு இருக்குது.
ம்.
எல்லா கிரகங்களையும் கம்பைன் பண்ணுறப்ப ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் கிரகங்கள் மாறலாம். ஒன்று.
ம். ம்.
இன்னொரு விஷயம், இப்போ கும்பத்தில் சனி இருந்தா, கும்பத்தில் சுக்கிரன் இருந்தா அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்லியாச்சு. இப்போ ஒரு பையனுடைய ஜாதகத்தில் 2 திருமணம் இருக்கணும்னு இருக்கு, சரிங்களா? அவனுக்கும் கும்பத்துல தான் சுக்கிரன் இருக்கு. ஒரு பையனுக்கு கல்யாணமே ஆகக்கூடாதுன்னு இருக்கு, அவனுக்கும் கும்பத்துல சுக்கிரன் இருக்கு. 2 பேருக்கு எப்படி நான் ஒரே பலன் சொல்ல முடியும்?
ஆமா.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த சனியை சுக்கிரன் தூண்டும் பொழுது, சுக்கிரனை சனி தூண்டும் பொழுது இவருக்கு பண வருமானங்கள் இருக்கலாம், குடும்ப விஷயத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கலாம்னு சொல்றேன். ஒருவேளை இவர் டிவோர்ஸ் கேஸ் நடத்தியிருந்தா அவருக்கு டிவோர்ஸ் ஆகும். ஒருவேளை இவருக்கு கல்யாணம் ஆகாதவருக்கு ஏதாச்சும் பொண்ணு கிடைக்கும். ரெண்டுக்கும் வேற வேற பலன் வந்துருது இல்லையா?
வித்தியாசம் இருக்கு.
அப்போ என்னன்னா இது கிரகங்கள் எப்படி இருக்கு, அவருடைய ஸ்டேட்டஸ் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக அவருடைய ஜாதக அமைப்பே எப்படி இருக்குன்றதெல்லாம் வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணுமே தவிர, பொதுவாக அந்த ராசி பலனை கேட்டுட்டு சந்தோஷமா வேணா இருக்கலாம், பயிற்சி பலன்களை விட சந்தோஷமா இருக்கலாம். அதே மாதிரி பயிற்சி பலன்கள் பொதுவாக எதற்காக சொல்லப்படுதுன்னா, இதை தொட்டு ஒரு ஒரு பெரிய பெரிய பூஜை பின்னால் இருக்கு, பரிகார ஸ்தலங்களுக்காக சொல்லப்படுது. ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. நீங்கள் பொதுவாக உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கலாம். இந்த இந்த பெயர்ச்சிகள் என்ன செய்யும் தெரிஞ்சுக்கிறதுக்கு சின்ன சின்ன இந்த ஜோசிக்காரங்களோட வீடியோ பார்த்தலாம். ரொம்ப டீப்பாக அதை போய் நீங்கள் ரொம்ப குழப்பாமல் இருக்கிறது நல்லது.
குழப்பமா இருக்குது சார். அதே மாதிரி இந்த சனி வக்கர பெயர்ச்சியில கிரகங்கள் பொறுத்து தான் அதை வந்து முடிவு பண்ணணும், ராசிகளை பொறுத்து இல்லைன்னு ஒரு விஷயம் நீங்க பதிவு பண்ணியிருந்தீங்க இல்லையா? அப்படி பார்க்கும்பொழுது இந்த சனி வக்கர பெயர்ச்சியில ரொம்ப அதிகமா பாதிக்கப்படக்கூடிய இடம் அப்படின்னா எது சார்?
இடம் நான் தான் சொல்றது, நான் சொன்ன 6 இடங்கள் பாதிக்கப்படும்.
பாதிக்கப்படும். ம்.
அந்த ராகு இருக்கிறதுனால தான். அதுவும் ராகு இல்லாட்டினா அது பாதிப்பு கிடையாது, நன்மை தான்.
ம். ம்.
ஓகேங்களா? ராகு இருக்கிறதுனால சனியும் வந்ததுனால அது பாதிப்பும் எப்படி பாதிப்பாக இருக்கும் அப்படின்னா விரும்பக்கூடிய பாதிப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ஒருத்தருக்கு டிவோர்ஸ் நடக்கும், ஆனால் டிவோர்ஸ் அவர் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருப்பார்.
ம்.
ஒரு கம்பெனிக்கு இவருக்கும் ஒரு டிஸ்பியூட் இருந்து அது க்ளோஸ் ஆகும், அது ரொம்ப நாள் இவர் எதிர்பார்த்துட்டு இருப்பார்.
ம்.
ஒரு தாத்தா இருந்திருப்பார், அந்த தாத்தாவுடைய சொத்து எதிர்பார்த்து இருந்திருப்பார், தாத்தா டப்புன்னு மண்டையை போட்டுருவார். ஓகேங்களா? அவர் இது நிறைய குடும்பங்களை வெயிட் பண்றாங்கல்ல. ஒரு படத்துல பால் ஊத்துறா தாத்தாக்கு பால் ஊத்திட்டே இருக்கிறவங்களுக்குலாம் போய் மர்க்கையாவார்.
ஆமா.
அப்படி அந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான தன்மைகளை அந்த சனி செய்யும்.
அந்த மாதிரி விஷயம்
இது வந்து நெகட்டிவாக எடுத்துக்க தேவையில்லை, பாசிட்டிவாக தான் நம்ம எடுத்துக்கிட்ட வேண்டியது.
எடுத்துக்கலாம். ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்களை செய்யும். நான் சொன்ன 6 ராசிகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆளுகளுக்கு இப்படி செய்யும். மீதி 6 ராசிகள் ரிலாக்ஸாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா போன ஒரு 1.75 வருஷமா ராகு அங்கே இருந்துச்சு, கேது இங்கே இருந்துச்சு, மீதி 6 ராசிகள்.
ம்.
இப்போ அது ரிலீஸ் ஆயிருச்சு. இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் இருப்பாங்க. இப்போ சனி கொஞ்சம் நல்லது பண்ணது திருப்பி என்ன பண்ணி ரிவர்ஸ் ஆகி போயிருக்கு. அப்போ மதுரைக்கு போன கலெக்டர் திண்டுக்கலுக்கு வந்திருக்காரு. அப்போ மதுரையில் கொஞ்சம் நற்பணிகள் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும்.
இருக்கு.
இன்னொரு 5 மாதம் கழிச்சு திண்டுக்கல்ல சார்ஜ் எடுத்தவர் திருப்பி மதுரைக்கு போக போறார். அவர் மதுரை வந்து இப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது சிம்பிள்.
ம்.
அப்போ ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுற மாதிரி ஒரு பண்பு எடுக்கிறத தவிர ஷிஃப்ட் ஆகலை, அது அப்படி பண்புகளை எடுக்கும்.
ம்.
சார்ஜ் எடுக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்க வேண்டியதான். அப்படி எடுக்கிறப்ப சில நன்மைகள் செய்யும். ராகு அங்கே இருப்பதால் சில பிரேக் பண்ணி நன்மைகளை செய்யும் அப்படின்றது மட்டும் புரிஞ்சுக்கலாம்.
ம். நிச்சயமா சார். இன்னொரு ஒரு விஷயமும் பதிவு பண்ணியிருந்தீங்க. சனியும் ராகுவும் ஒரே இடத்தில் சேர்ந்திருந்து ஒரு சில இடங்களை பார்த்தால் அவங்களுக்கு நன்மையும் செய்யும் தீமையும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
ஆமாம், எக்ஸ்ட்ரீமா நான் சொல்றது எக்ஸ்ட்ரீமா ஒரு ஆமா ரெண்டுமேன்றது எப்படின்னா இந்த தீமை இவர் விரும்பிய தீமையாக இருக்கலாம்.
எக்ஸ்ட்ரீமா ரெண்டுமே.
நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்க தானே?
ம்.
விரும்பிய தீமையாக இருக்கலாம். அப்போ ஒரு ஒரு பெரிய கேஸ் நடக்கும், அண்ணனும் தம்பிக்கும் கேஸ் நடக்கும். ரொம்ப நாள் வந்து ஒரே வீட்டிலே இருப்பாங்க. ஒரு படத்தில் ரகுவரனும் விசுவும் இருந்த மாதிரி திடீர்னு ஒரு பஞ்சாயத்து ஆகி நீ வந்து வேற வீட்டுக்கு போயிரு அப்படின்றப்ப ரெண்டு பேருடைய உறவு கட்டாயிருவாங்க.
ஆமா. ம். ம்.
ஆனால் ரெண்டு பேருடைய உறவு கட்டானதுனால அதுவே ஒரு சுமூகமான ஒரு தீர்வாக மாறிடும்.
தீர்வா மாறும். ம்.
அது மாதிரி அப்போ என்ன உறவு இத்தனை நாள் இல்லை. அப்போ அந்த படத்தில் சொல்லுவாங்க இல்லைங்களா, வேணாம் நம்ம தூரமாகவே இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தூரமாக போயிடுவாங்க.
ம்.
ஆனால் அந்த உறவு கடைசி வரைக்கும் நீடிக்கும். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்த குறுகுறுன்ற தன்மை நீங்கிரும்.
ம்.
அவங்கவுங்க ரிலாக்ஸாக இருப்பாங்கன்ற மாதிரி சில முடிவுகளை இந்த சனியும் ராகுவும் சேர்ந்து செய்யும்.
ம்.
அப்படி ஏதாச்சும் முடிவு யாராச்சும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க கிளைண்ட் அப்படின்னா அந்த பார்வையாளர்கள் அவங்களுக்கு அது நடக்கும்.
ம்.
நிறைய குடும்பங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஏதாச்சும் ஒன்று போய் சேரணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமா.
யாராச்சும் ஒரு ஆள் வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஏதாச்சும் ஒன்று முடிஞ்சிடணும்னு நினைப்பாங்க.
ம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சரக்கு அடிப்பாங்க இல்லைங்களா, சரக்கு அடிக்கிற ஆளுங்க சரக்கு விடணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ஆமா.
அதெல்லாம் கூட இப்போ நடக்கலாம் நிறைய.
ம்.
இது மாதிரி தான் ஏதோ ஒன்று தொடர்ந்து வரக்கூடிய ஒரு விஷயம் கட்டாயிட்டு ஒரு புதுமையான ஒரு லைஃப் ஸ்டார்ட் ஆகிறது இந்த சனி ராகு சேர்ந்து செஞ்சு வைக்கும்.
நிச்சயமா சார். சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்னா என்ன, அதற்கும் ராசிகளுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா நிறைய மக்கள் வந்து ஒரு குழப்பத்திலே இருக்காங்க. எல்லாருமே இந்த சனி வக்கர பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னா 12 ராசிகளை வைத்து அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த 137 நாள் அப்படின்றத சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லும்போது மக்களா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப குழப்பம் ஏற்படும் இல்லையா? அதனாலதான் இந்த கேள்வியே உங்ககிட்ட கேட்குற மாதிரி இருந்தது. ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.